தலையாக இருக்கின்ற தலையாக இருக்கின்ற இந்த வடமராட்சி மண்ணிற்கு பல்வேறுபட்ட பெருமைகள் இந்த மண்ணிலே விழுந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய தமிழர்களுடைய பல்வேறுபட்ட பண்பாடுகளுடைய அடையாளங்களான மொழி அறிவு, இலக்கிய புலமை மற்றும் சான்றோரை மதிக்கின்ற தன்மை, அறம், கொடை, வீரம் என்று சொல்லுகின்ற பல்வேறு பண்புகளை பறைசாற்றி நிற்கின்ற இந்த மண்ணிலே இன்று இந்த அகில இலங்கை இளங்கோ கழகம் நடத்துகின்ற இந்த சிலப்பதிகார விழா மூன்று நாட்களாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பது உண்மையிலே மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் இந்த அரங்கு நிறைந்த நிகழ்வுகளாக இன்று இந்த மூன்றாவது நாள் நிகழ்வு சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைய காலகட்டத்திலே இந்த நிகழ்வுகளை நாங்கள் வைக்கின்ற போது அது அரசு நிகழ்வாக இருந்தாலும் சரி, அல்லது இவ்வாறான கலை கலாசார பண்பாட்டு விழுமியங்களை வெளிப்படுத்துகின்ற நிகழ்வாக இருந்தாலும் சரி, அதற்கான பார்வையாளர்களை கண்டுபிடிப்பது என்பது உண்மையிலே மிகவும் கடினமான ஒரு நிலையாக அல்லது சிலரை வருந்தி அழைக்கின்ற ஒரு நிகழ்வுகளாக இன்றைய நிகழ்வுகள் மாறியிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே மிகவும் ஒரு உணர்வுபூர்வமாக அல்லது ஒரு தமிழை வளர்க்கின்ற அல்லது தமிழை நுகர்கின்ற ஒரு பெரிய சபை இங்கே அமர்ந்திருப்பது உண்மையிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கின்றது. நான் நினைக்கிறேன் அது இந்த அகில இலங்கை இளங்கோ கழகத்தினுடைய இந்த செயற்பாட்டை ஊக்குவிக்கின்ற ஒரு செயற்பாடாக கூட அமையலாம். நீண்ட காலமாக இந்த அகில இலங்கை இளங்கோ கழகம் செயல்பட்டு வந்தாலும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இவ்வாறான பெரிய அளவிலான விழாக்களை முன்வைக்க முடியாமல் போயிருப்பது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய அந்த விடாமுயற்சியின் பயனாக அல்லது இந்த சமூகத்திற்கு ஏதோ ஒரு வகையிலே நல்ல விடயங்களை புகுத்த வேண்டும், நுழைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த நல்ல பண்போடு இவர்கள் இந்த விழாவை இன்று மீண்டும் இந்த நிகழ்வை ஆரம்பித்திருப்பது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் இன்று நாங்கள் எல்லோரும் குறை கூறுகின்ற விடயம் அல்லது இன்று நாங்கள் எல்லோரும் குறையை கண்டு கொண்டிருக்கின்றோம். அதாவது இன்றைய இளைஞர்கள், யுவதிகள் அல்லது இன்றைய குழந்தைகள் சரியான முறையிலே அவர்கள் செல்லவில்லை, சரியான முறையிலே அவர்கள் தங்களுடைய செல்நெறியை கொண்டிருக்கவில்லை என்று சொல்லுகின்ற குறைபாட்டான நிலைமைகளை நாங்கள் இன்று சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் அதிலிருந்து ஒரு சமூகத்தை எவ்வாறு மீள மீள கட்டியெழுப்ப வேண்டும் அல்லது ஒரு சமூகத்திற்கு எவ்வாறு ஆற்றுப்படுத்தல்களை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த சரியான செய்தியை நாங்கள் யாவரும் சொல்லி நிற்க தவறுகின்றோம். அத்தகைய ஒரு நிலையிலிருந்து மறுவளமாக இன்று இந்த மன்றம் அல்லது இந்த கழகம் அந்த இளைஞர்களை அல்லது அந்த சுவைஞர்களை இங்கே ஒன்று கூட்டியிருக்கின்ற ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றது. வழமையாக இவ்வாறான ஒரு நிகழ்வாக இருந்தால் நிச்சயமாக அதிலே முதியவர்கள் மிக பெரும் எண்ணிக்கையிலே கலந்து கொள்ளுகின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய நிகழ்வை பார்க்கின்ற போது பல இளைஞர்கள், பல யுவதிகள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருப்பது உண்மையிலே எங்களுடைய சமூகம் அல்லது எங்களுடைய இந்த மண் மக்கள் ஒரு ஆரோக்கியமான பாதையை இட்டுச் செல்வதற்கு இது போன்ற நிகழ்வுகள் ஒரு சான்றாக அமையும் என்று என்பதனை எடுத்து என்பதுவாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது.